ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அட்டகாசமான மரவள்ளிக்கிழங்கு தோசை தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த தோசையை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து நூறு கிராம் அளவு மரவள்ளிக்கிழங்கு தோலை எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு நான் கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே நீங்கள் இந்த மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணிங்கன்னா ரொம்ப பொடி பொடியாக வரும். நீங்கள் தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், முட்டை ஆம்லேட்டுக்கு பொடியாக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப பொடியாக வரும். நீங்கள் தோசைக்கு இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா தான் தோசை வந்து ஒரு அளவுக்காவது மெல்லிசாக வரும். கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிங்கன்னா தோசை வந்து தடிமாகவும் வரும், வெங்காயம் வந்து நத்த நத்தையாக நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பொடியாக வெங்காயத்தை கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நான் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவையும் நம்ம மரவள்ளி கிழங்கையும் போட்டு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் சின்ன மிக்சியாக இருக்கிறதுனால ரெண்டு தடவை போட்டுக்கிறேன். நீங்கள் ஓ பெரிய மிக்சியாக இருந்தால் ஒரே தடவையில் போட்டுக்கோங்க. இப்போ நான் அரைச்ச விழுதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிச்சம் இருக்கிற மரவள்ளி கிழங்கையும் நான் கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்து தண்ணி சேர்த்து நான் ரெண்டாவது ரவுண்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு பவு அந்த பவுல்லையே நான் ஊற்றி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இதுலேயே நான் ஒரு கரண்டி அளவு இட்லி மாவு எடுத்து அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு சட்னி தான் நம்ம செய்ய போகிறோம். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கலர் மாறினதும் ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கின உடனே நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிட்டு சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, தண்ணி எதுவுமே சேர்க்காம கெட்டியாக நம்ம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னி தாளிப்புக்கு நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு உளுந்து, அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகாவையும் கட் பண்ணி போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த சட்னியில் கொட்டினீங்கன்னா சட்னி அட்டகாசமாக இருக்குங்க இந்த தோசைக்கு. இப்போ வந்து சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு நான் தோசைக்கு தவாவை வச்சுருக்கேன். சூடானதும் நம்ம எப்போதும் போல் இந்த மாவை தோசை எந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்ற முடியுமோ ஊற்றி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்திங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு தோசையும் ரெடி ஆகிடும். இந்த மரவள்ளிக்கிழங்கு தோசையும் இந்த சட்னியும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.